أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லதீன ஆதைனாஹுமுல் கிதாப யஅரிஃபூனஹு கமா யஅரிஃபூன அப்னாஅஹும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் இந்த மேற்கூறிய வசனத்தில் சொல்கிறான், வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் தன்னுடைய பிள்ளைகளை எப்படி அறிந்து கொண்டார்களோ அதை விட இறுதி தூதராக வருகின்ற முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிந்து கொள்வார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். தன்னுடைய பிள்ளையை, தான் பெற்ற பிள்ளையை தெரிந்து கொள்வதற்கு, அறிந்து கொள்வதற்கு ஏதாவது கஷ்டம் இருக்குமா? இருக்காது. இப்படி தான் பிள்ளையை தெரிந்து கொள்வதை விட ரொம்ப எளிதாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்கள்தான் என்பதை வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் தெரிந்து கொள்வார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்து மக்களும் சரி, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்து மக்களாக இருந்தாலும் சரி, எல்லோரும் எளிதாக தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில்தான் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும் என்பதை எல்லா நபிமார்களும் சொல்லும் வகையில் தெளிவுபடுத்தியே வந்திருக்கிறார். அது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களாக இருந்தாலும் சரி, எல்லா நபிமார்களும் மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்வார்கள், நான் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறேன், இறுதி தூதராக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த இறுதி தூதரின் உம்மத்தாக நம்மை தேர்வு செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அவன் எல்லா மக்களும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நபியாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பலவிதமான சிறப்புகள் உண்டு. பொதுவாகவே ஒரு மனிதன் பிறக்கிறான் அப்படின்னு சொன்னால், பிறக்கின்ற மனிதர்களில் சிலர்கள் ஏன் வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லி அவனுக்கே தெரியாமல் வாழ்ந்து மறைந்து விடுவதும் உண்டு. சில மனிதர்கள் வாழ்வார்கள், அவர் வாழும் காலத்தில் அவர் அவர் பற்றி பேசப்படக்கூடிய வகையில் இருக்கும். சில மனிதர்களுடைய வாழ்க்கை முறை சில வருஷ காலம் பேசப்படும், அல்லது வருடத்தில் ஒரு நாள் அவர் தொடர்பாக பேசப்படும். இப்படி சிலருடைய வாழ்க்கை இருக்கும். சிலருடைய வாழ்க்கை மட்டும் வரலாறாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் பேசப்படும். அன்பானவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பிறப்பு, அவருடைய வாழ்வியல், அவருடைய குடும்பவியல், அவர்களுடைய அரசியல், அவர்களுடைய ஆன்மீகம், வரவு செலவு, ஹலால் ஹராம் எல்லாமே உலகத்தில் எந்த மனிதருக்கும் பதிவு செய்யப்படாத அமைப்பில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த வாழ்வு முறை முழுவதும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எத்தனை முறை சிரித்தார்கள் என்பது பதிவாக இருக்கிறது. அவருடைய தலைமுடிகளில் எத்தனை முடி வெள்ளையா இருந்துச்சு என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எப்பொழுதெல்லாம் அவர்கள் கோபம் கொண்டார்கள் என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சிரிக்கின்ற தருணத்திலும் கடவாய் பற்கள் தெரிகின்ற அளவிற்கு எத்தனை முறை சிரித்தார்கள் என்பது பதிவாக இருக்கிறது. அவருடைய மனைவிமார்களிடத்தில் எப்படி இணக்கமாக நடந்து கொள்வார்கள், பேர பிள்ளைகளிடத்தில் எப்படியெல்லாம் பாசத்தை வெளிப்படுத்தினார்கள், இந்த உம்மத்துமார்களுக்காக எவ்வளவு கவலை கொண்டு அல்லாஹ்விடத்திலே அதற்காக மன்றாடி இருக்கிறார்கள், எல்லாமே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வு முறை அனைத்துமே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்கிற போது உலகத்தில் எந்த மனிதனுக்கும் இதுபோல பதிவு என்பது கிடையாது. நாம் யோசிக்கலாம், இந்த மனிதனுடைய சரித்திரங்கள் நூலாக வந்திருக்கிறதே என்று. அந்த மனிதன் எதில் வெற்றி அடைந்தானோ அது தொடர்பாக எழுதப்பட்டிருக்கும். ஒரு அரசியல்வாதி அடிமட்ட தொண்டனிலிருந்து ஆரம்பித்து உயர்ந்த பதவியை அடைந்தான் என்று சொன்னால் அவன் கடந்து வந்த பாதையை பதிவு செய்வார்கள். அதில் அவனுடைய தனி மனித ஒழுக்கம் தொடர்பாக அங்கே பதிவு செய்யப்படாது. அவனுடைய குடும்பத்தார்களில் எப்படி நடந்து கொண்டான், நற்பெயர் பெற்றானா என்பது பதிவு செய்யப்படாது. கொடுக்கல் வாங்கலில் சரியாக நடந்து கொண்டானா என்பது பதிவு செய்யப்படாது. நீதி நேர்மையை கடைபிடித்து வாழ்ந்தானா என்பது பதிவு செய்யப்படாது. மனைவிக்கு நல்ல கணவனாக, பிள்ளைகளுக்கு நல்ல தந்தையாக வாழ்ந்தானா என்பதை அங்கே நாம பார்க்க முடியாது. அன்பானவர்களே, அவன் இறைவனுக்கு பயந்து வாழ்ந்தானா என்பதையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அந்த வாழ்க்கை முறை இருக்கிறதே, சுபஹானல்லாஹ், கியாமத்து வரைக்கும் வரக்கூடிய எல்லா மக்களுக்கும் பாடமாக படிப்பினையாக பாதுகாக்கப்பட்டு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு முன்னால் வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட உன்னத நபி பிறந்த நாளாக புனிதமான ரபியுல் அவ்வல் பிறை பனிரெண்டு இருக்கிறது.
அன்றைய தினத்தில் நாம் இறையில்லத்தில் நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். முன்னுண்டான வேதங்களில் எல்லாம் நபியினுடைய குணங்களை பற்றியும் அவருடைய உடல் அமைப்புகளை பற்றியும் அவருடைய சிறப்புகளை பற்றியும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பதிவு செய்து வைத்திருக்கிறார். அதனால்தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாள் அன்று ஒரு யூதன் குறைஷிகள் கூட்டம் இருக்கின்ற இடத்திற்கு வந்தான். வந்தவன் சப்தமிட்டு கேட்டான், இன்றைய இரவில் உங்களில் யாருக்காவது குழந்தை பிறந்ததா என்று கேட்டான். குறைஷியர்கள் சொன்னார்கள், ஆம், அப்துல் முத்தலிபுடைய மகன் அப்துல்லாவிற்கு இன்று இரவு குழந்தை பிறந்தது என்று சொன்ன உடனே அந்த குழந்தையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டான். ஏன் அப்படின்னு சொன்னா, இறுதி தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக அந்த குழந்தை இருந்தால் நபித்துவத்தின் அடையாளம் அந்த குழந்தையின் முதுகில் இருக்கும் என்பது வேதத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள். அதை தெரிந்து கொள்ளணும் என்பதற்காக வேண்டி அந்த குழந்தையை பார்க்கணும்னு வந்தான். வந்து பார்த்தால் குழந்தையின் முதுகில் நபித்துவத்தின் அடையாளம் இருந்ததை கண்டு மயக்கமுற்று விழுந்தார். மயக்கம் தெளிந்த போது அவன் சொன்ன விஷயம், பனு இஸ்ரவேலர்களுக்கு நபித்துவம் என்பது எடுபட்டு விட்டது என பனி இஸ்ரவேலர்களுடைய சந்ததிகள் இருக்கிறார்களே, அவர்கள் நம்மிலிருந்து தான் இறை தூதர் இறுதி தூதர் வருவார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அவங்க இருந்தாங்க. யூதர்கள் அந்த நம்பிக்கையில் இருந்தார்கள். ஆனால் அல்லாஹ் ரபில் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வம்சத்தில், அதுவும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வழித்தோன்றலில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அரபு தீப கர்ப்பத்தில் பிறக்க வைத்தான் அப்படிங்கிற விஷயத்தை அந்த யூதனால தாங்கிக் கொள்ள முடியலை. இருந்தாலும் உண்மையை சொன்னான், குறைஷிகளே, உங்களுக்கு மகத்தான ஆட்சி அதிகாரம் இருக்கிறது, கிழக்கிலிருந்து மேற்கு வரை அது பரந்து விரிந்ததாக இருக்கும் என்பதாக யூதன் சொன்ன செய்தியை கிதாபுகளில் நாம பார்க்கிறோம். தலாயில் நுபுவா என்கின்ற ஆதாரபூர்வமான நூலிலே இந்த செய்தியை பதிவு செய்து தருகிறார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கிடைத்த ஒரு பெரும் பொக்கிஷம். அல்லாஹ் தஆலா அவர்களின் உம்மத்தாக நம்மவர்களை படைத்ததை நாம் பெற்ற பெரும் பாக்கியம். உலகத்தில் வந்த எல்லா மனிதர்களுக்கும் ஏதோ ஒரு வகையிலே அவர்கள் பலன் தந்து கொண்டு இருந்தார்கள், பலன் தந்து கொண்டு இருக்கிறார்கள். சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் மனிதனாக படைக்கப்படுகிறார். அவருக்கு துணைவியாக அவரிலிருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்தார். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான இயல்பான ஒரு ஈர்ப்பு என்பது உண்டு.
அதுவரை எந்த ஒரு மனிதரையும் கண்டிடாத ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தோற்றத்தை போல ஒரு பெண்ணை கண்டபோது அவர்கள் ஒரு கட்டத்தில் தொட நினைத்தார்கள், முயற்சித்தார்கள். மலக்குமார்கள் அதை தடுத்தார்கள். மலக்குமார்கள் தடுத்தார்கள். ஏன்னா திருமணத்தின் மூலமாகத்தான் உறவு என்பது ஏற்படணும். திருமணத்திற்கு சில ஷரத்துகள் இருக்கிறது. அந்த ஷரத்துகள்ல மகர் என்பது ரொம்ப முக்கியமானது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மகர் கொடுக்கணும். என்ன கொடுக்கிறது? மலக்குமார்கள் சொன்னார்கள், இறுதி தூதராக வர இருக்கின்ற முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மூன்று முறை ஸலவாத்து சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். மூன்று முறை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஸலவாத்து சொன்ன பின்புதான் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தொடுவதற்கு அனுமதி கிடைத்தது என்பது ஹதீஸுகளிலே நாம காணக்கூடிய விஷயங்கள். இப்படி முதல் மனிதனாக இருந்தாலும் இறுதியாக வந்த நபியின் மூலமாக அதிகமான பலன்களை பெற்றார்கள். இன்னும் சொல்ல போனா இறைவனுடைய நாட்டத்தின் பிரகாரம் இறைவன் ஒன்றை சொல்லி இருக்க அதில் மாற்றமாக நடந்து கொண்டபடியால் சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுப்பப்பட்டார்களே, அந்த குற்றத்திற்காக அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு தேடிக்கொண்டே இருந்தார்கள், மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அப்படி அவர்கள் கேட்ட பொழுதெல்லாம் அவர்களுக்கு மன்னிப்பு கிடைக்கல. அப்ப அவர்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகத்தில் வந்தது. அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சொர்க்கத்தில் தன்னுடைய பெயரோடு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுடைய பெயரையும் இணைத்து வைத்திருக்கிறானே, அந்த முஹம்மது என்பது அந்த முஹம்மது என்பது பல சிறப்புகளுக்கு உரியவராக, இறைவனுடைய நெருக்கத்திற்கு உரியவராகத்தான் இருப்பார். அந்த நபியை முன்வைத்து வசிலாவாக கொண்டு அல்லாவிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவோம் என்கிற முடிவோடு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாவ மன்னிப்பு தேடினார்கள். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அவர்களை மன்னித்தார். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அரிசில் தன்னுடைய பெயரோடு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரையும் அங்கே பதிவு செய்தார். அப்பதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்டாங்க, யா அல்லாஹ், உன்னுடைய பெயரோடு இன்னொரு பெயர் இருக்குத, அது யாருன்னு கேட்டாங்க. அல்லாஹ் சொன்னா, இவர்தான் உம்முடைய சந்ததிகளில் இறுதி நபியாக வர இருக்கின்ற முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சொன்னார். வானுலகத்தில் அகமது என்றும் பூமியிலே முஹம்மது என்றும் அழைக்கப்படக்கூடிய நபியாக இவர் இருக்கிறார் அப்படிங்கிற செய்தியை சொன்னதோடு, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னா, ஆதமே, இவர் இல்லை அப்படின்னா, இவர் படைக்கப்படவில்லை என்று சொன்னால் உங்களையும் இந்த வானம் பூமி அனைத்தையும் நான் படைத்திருக்க மாட்டேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொன்னான். இந்த விஷயங்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நினைவில் வந்தபோது அல்லாஹ்வுடைய பெயரோடு இணைத்து பதிவு செய்யப்பட்ட அந்த பெயரை உச்சரித்து, யா அல்லாஹ், அவர்களின் பொருட்டால் என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக என்று கேட்டார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபியின் மீது, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது தான் வைத்திருக்கின்ற அன்பின் அடிப்படையில், நேசத்தின் காரணமாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மன்னித்தான் என்பது வரலாறு. நபியை அல்லாஹு தாலா எல்லா வகையிலும் சிறப்புப்படுத்தினான். அதனால் தானோ என்னவோ நபியினுடைய பரம்பரையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாதுகாத்தார். முதல்ல மனிதர் யாரு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அதற்கடுத்து அடுத்தடுத்து ஒவ்வொரு மனிதராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தை வரைக்கும் ஒவ்வொரு ஆளா வரும். ஒவ்வொருவருடைய முதுகந்தண்டிலும் நபியினுடைய அணுக்கள் இருக்கும். அன்பானவர்களே, அந்த அணுக்கள் யாருடைய உடலில் இருக்கிறதோ அவர் சிறந்தவராகத்தான் இருக்க வேண்டும். அல்லாஹ் பாதுகாத்தான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபியிடத்தில் கேட்கிறாங்க, யார சொல்லுங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்தில் இருக்கும்போது நீங்க எங்க இருந்தீங்கன்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய முதுகில் இருந்தேன். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலில் இருக்கின்ற போது அவர்களுடைய முதுகில் இருந்தேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்தில் வீசப்படுகின்ற பொழுதும் நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முதுகில் இருந்தேன் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நல்ல மனிதரை தேர்வு செய்து அவருடைய முதுகந்தண்டில் நபியினுடைய அந்த அணுக்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாதுகாத்தான் என்பது மட்டுமல்ல, நபிமார்கள் அல்லாமல் நல்லோர் பெருமக்களும் நபியினுடைய அந்த ஒளியை பிரகாசத்தை சுமந்து வாழ்ந்தவர்கள் உண்டு. வரலாற்றிலே பதிவு செய்வார்கள். அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் இறைவனுக்கு இணை வைக்காமல் வாழ்வதற்குண்டான வழிவகையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்படுத்துகிறார். இணை வைப்புக்கு அப்பாற்பட்ட ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்தார்கள். ஹலால் முறை அல்லாமல் எந்த பெண்ணையும் அவர்கள் தொட்டது இல்லை. அறியாமை காலத்தில் நிகழ்த்திய அழிச்சாட்டியங்களில் தன்னை அவர்கள் ஈடுபடுத்திக் கொள்ளவில்லை. இன்னும் சொல்ல போனால் சிறந்த மனிதர்களுடைய அந்த பரம்பரையில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பயணிக்க வைத்தான்.
அல்லாஹ் தஆலா இந்த நபியை இந்த உலகத்திற்கு கொண்டு வருவதற்கு பல வழிகளிலும் மக்கள் ஆச்சரியப்படக்கூடிய வகையில சில ஏற்பாடுகளை செஞ்சான். உதாரணமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்கள்ட்ட சில குறைஷியர்கள் வந்தாங்க. பொதுவாக மனுஷனுக்கு சில பாக்கியங்கள், செல்வங்கள், குழந்தை பாக்கியங்கள் அதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது இல்லாதவனை பார்க்கும்போது ஒரு இலக்காரமாக தான் தெரியும். உடல் ஆரோக்கியமாக இருக்கிறவன் ஒரு நோயாளியை பார்க்கும்போது, ஒரு மூ ஒரு ஊனமானவனை பார்க்கும்போது கொஞ்சம் இலக்காரமாக சில பேருக்கு தெரியும். அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த குறைஷியர்கள் அப்துல் முத்தலிப்பை கண்டபோது தங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வத்தை குறித்து பெருமை பேசினார்கள். தங்களுடைய வம்சாவளிகளை குறித்து எத்தனை பிள்ளைகள் தெரியுமா அப்படின்னு சொல்லி பெருமை பேசினாங்க. அந்த நேரத்தில் அப்துல் முத்தலிப் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் ஒரு நேர்ச்சை செஞ்சாங்க. யா அல்லாஹ், எனக்கு பத்து ஆண் குழந்தைகளை நீ தந்தால், பத்து ஆண் குழந்தைகளை நீ தந்தால் ஒரு குழந்தைய உனக்காக வேண்டி நான் குர்பானி கொடுக்கிறேன்னு நியத் பண்ணேன். நாம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குர்பானி கொடுக்க துணிந்தார்கள் அல்லாஹ்வுடைய கட்டளையை ஏற்று என்கிற வரலாறு தெரியும். அன்பானவர்களே, அப்துல் முத்தலிப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தந்தை பெயர் அப்துல்லா, அப்துல்லாவுடைய தந்தை பெயர் அப்துல் முத்தலிப். இவர்கள் இப்படி ஒரு நேர்ச்சை செய்தார்கள். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அவருடைய வேலை என்னங்க? சோதித்து பார்ப்பது. அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் பத்து ஆண் மக்களை அவர்களுக்கு கொடுத்தான். பத்து முத்துக்களை பெற்றார்கள். அப்துல் முத்தலிப் அவர்கள் இப்பொழுது ஒரு குழந்தை என்ன செய்யணும்? குர்பானி கொடுக்கணும். யாரை கொடுக்கிறது? இந்த காலகட்டத்தில் பெற்ற பிள்ளைகள் பெற்றோருக்கு காசு கொடுப்பதற்கு யோசிக்கக்கூடிய காலம். உயிரை கொடு அப்படின்னு சொன்னா யார் கொடுப்பா? பத்து பெயர்களை எழுதப்பட்டு சீட்டு குலுக்கி பார்க்கின்ற போது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஒளியை எந்த மனிதர் சுமந்திருக்கிறாரோ அவருடைய பெயர் அப்துல்லா அப்படிங்கிற பெயர் வருது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பல பிள்ளைகள் இருந்தாலும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது தனி அன்பு இருந்ததை போல அப்துல் முத்தலிப் அவர்களுக்கு பல பிள்ளைகள் இருந்தாலும் அப்துல்லாவின் மீது ஒரு அளவு கடந்த பாசம். இது இயல்பானது. பிள்ளைகள் பத்து பேர் இருந்தாலும் சொத்துக்களை பங்கு வைக்கும் போது சரியாக பங்கு வைக்கலாம். அது மார்க்கம் சொல்லக்கூடிய விஷயம். பாசத்தை ஒரு காலம் என்ன செய்ய முடியாது, பங்கு வைக்க முடியாது. யதார்த்தமாகவே சில பிள்ளைங்க நமக்கு பிடிக்கும்.
சில பிள்ளைங்க நம்மை நெருங்கி வரும், உரிமையோடு பேசும், உரிமையோடு சிறு பிள்ளைகள் நமக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் முரண் பிடித்து சண்டை பிடித்து அதனுடைய காரியத்தை சாதித்து கொள்ளும். அன்பானவர்களே, பாசத்தை என்ன செய்ய முடியாது, சரியாக பங்கீடு செய்ய முடியாது. அப்துல் முத்தலிப் அவர்கள் அப்துல்லாவின் மீது அளவு கடந்த அன்பு வைத்தாங்க. தன்னை சார்ந்திருக்கக்கூடிய மனிதர்கள்ட்ட இப்படி ஒரு நேர்த்தி செஞ்சேன், முடிவு இப்படி வருது, நாம என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறாங்க, ஒரு மசூரா பண்றாங்க. அப்ப மற்றவங்கெல்லாம் சொன்னாங்க, நீங்க இவருக்கு பகரமாக ஒட்டகத்தை நீங்க கொடுக்கலாம், அதை நீங்க அல்லாட்ட சீட்டு குலுக்கி என்ன செய்யுங்க கேட்டு பாருங்க. ஒரு சீட்டில் பத்து ஒட்டகம் அப்படிங்கன்னு எழுதப்பட்டது, இன்னொரு சீட்டுல அப்துல்லான்னு எழுதப்பட்டுச்சு. சீட்டு போட்டு பார்த்தாங்க, அப்துல்லான்னு தான் வருது. பத்தை இருபதாக ஆக்கினார்கள், இருபது ஒட்டகம் என்று எழுதப்பட்டது. இன்னொரு சீட்டில் அப்துல்லான்னு பேர் இருக்கு, அப்பமும் அப்துல்லா தான் வருது. ஒட்டகத்தின் எண்ணிக்கையை அதிகப்படுத்திக் கொண்டே சென்றார்கள். இறுதியாக நூறு ஒட்டகம் என்று எழுதப்பட்ட போது ஒட்டகம் அப்படிங்கிற சீட்டு கையில் கிடைத்தது. மகிழ்ச்சி அடைந்தார்கள். நூறு ஒட்டகத்தை அப்துல் முத்தலிப் அவர்கள் குர்பானி கொடுத்தார்கள் அப்படிங்கிற செய்தியை ஹதீசுகளில் நாம பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் இறுதி தூதரான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் பிறக்கணும் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தான். யாரை பாதுகாத்தான்? நபியினுடைய தந்தை அப்துல்லாவை அல்லாஹ் பாதுகாத்தான். அவர்கள் குர்பானி கொடுக்கப்பட்டிருந்தால் என்ன ஆகும்? கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படியெல்லாம் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாத்தான். அவர்கள் பிறக்கின்ற நேரம் எத்தீமாகவே பிறந்தார்கள். தந்தை இல்லாத பிள்ளையாக அவர்கள் பிறந்தார்கள். அல்லாஹ்விடத்தில் கேட்கப்பட்டது, யா அல்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கின்ற போது தந்தை இல்லாமல் எத்தீமாக பிறந்திருக்கிறாரே, ஏன் இப்படி நீ பிறக்க வச்ச அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்னா, அவருக்கான முழு பொறுப்பாக நான் இருக்க விரும்புகிறேன் என்று அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சொன்னான். துன்யாங்கிறது என்னதுங்க? காரணத்தை கொண்டு இயங்கக்கூடியது. ஒவ்வொரு மனிதனுக்கும் உணவு தேவை. அந்த உணவை பெறுவதற்கு உழைப்பு தேவை. அந்த உழைப்பை செய்வதற்கு உறவுகள், பெற்றோர்கள் தேவை, உடன் பிறந்தவர்கள் தேவை. என்னை எங்க அத்தா எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தாரு அப்படின்னு சொல்லி நம்ம பேசுறோமா இல்லையா? நாம வளர்றதுக்கு தந்தையினுடைய கஷ்டம் ஒரு காரணமாக இருக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம். ஆனா நபியினுடைய அந்த வாழ்க்கை முறை அமைந்து கொள்வதற்கு தந்தை கூட காரணமாக இருக்கக்கூடாது, அதுவும் நானாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் ஆசைப்பட்டான்.
அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நபி பிறக்கின்ற போது தந்தை இல்லாத நிலையில் அவர்கள் பிறந்தார்கள். தந்தை மரணத்தை தழுவியிருந்தார்கள். ஆனா அந்த நபிக்கு அல்லாஹ் தஆலா எந்த குறையுமே வைக்கல. பொதுவாக நமக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு சொன்னா நம்மில் பலர்கள் பல ஆசைகளை நாம படுவோம். நம்முடைய வாரிசு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவது உண்டு. நமக்கு வருங்காலத்தில் ஊன்றுகோலாக துணையாக நமக்கு ஒரு நிற்பதற்கு ஒரு ஆண்மகன் இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உண்டு. நம்மளை நாளைக்கு நல்லா பார்த்துக்கிருவான் அப்படிங்கிற எண்ணம் உண்டு. நம்முடைய சொத்துக்களுக்கு ஒரு வாரிசு வந்துட்டான் அப்படிங்கிற எண்ணம் உண்டு. அதையும் தாண்டி நாம் நம்முடைய பிள்ளைய மதரசாவுக்கு அழைச்சிட்டு போகலாம், அது எவ்வளோ சந்தோஷமானது. பள்ளிவாசலுக்கு கூட்டிகிட்டு போகலாம் தொழுகைக்கு, அது எவ்வளோ சந்தோஷமானது. ஹஜ்ஜிக்கு அழைச்சிட்டு போகலாம், நபியினுடைய கபரை ஜியாரத் செய்வதற்கு அழைச்சிட்டு போகலாம், உம்ராவுக்கு போகலாம். இப்படிங்கிற ஆசை கூட பல மனிதர்களுக்கு ஏற்படும். இது தந்தையினுடைய ஆசை, கனவுகள். அந்த குறை கூட நபிக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டியோ என்னமோ அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அந்த நபியை உலகத்தில் எந்த தந்தையும் அழைத்து செல்லாத பல இடங்களுக்கு அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நபியை அழைத்து சென்றார். மக்கமா நகரத்திலிருந்து பைத்துல் முக்கத்திற்கு இந்த பூமியின் மீது ஒரு நீண்ட நெடிய பயணத்தை நபிக்கு அல்லாஹு தாலா அழைத்து சென்று காண்பித்தார். நாம் அழைத்து செல்லக்கூடிய இடங்கள் பள்ளிவாசலாக இருக்கலாம், மதரசாக்களாக இருக்கலாம், அல்லது கஅபாவாக இருக்கலாம். பரக்கத்து பொருந்திய இடம்தான். பைத்துல் முகத்தஸை பற்றி அல்லாஹ் சொல்லுவான், பரக்கத்தான இடம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவார். நாம் பள்ளிக்கும் மதரசாவிற்கும் கஅபாவிற்கும் அழைத்து செல்வது எதற்காக? இறைவனுடைய நெருக்கத்தை நம் பிள்ளை பெற வேண்டும் என்பதற்காக. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு காரியத்தை செய்தான். தனக்கு மிக நெருக்கமாக இருப்பதற்கு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிஅராஜ் அப்படிங்கிற அந்த பயணத்தை அவர்களுக்கு கொடுத்து தன் பக்கம் அழைத்து அழகு பார்த்தான். மிக நெருக்கமாக பார்த்து அவர்களுடைய ஆசையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பூர்த்தி செய்தான். அன்பானவர்களை, நாம யோசிச்சு பார்க்கணும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பின் ஒவ்வொரு விஷயத்திலும் பல பாடங்கள், படிப்பினைகள் நிரம்ப இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஏழாவது நாள் அப்துல் முத்தலிப் அவர்கள் நபிக்காக அகீகா கொடுத்து பெயர் முஹம்மது என்கிற அழகான பெயரை அவர்கள் சூட்டினார்கள்.
உலகத்தில் அதற்கு முன்பு எந்த மனிதருக்கும் அந்த பெயரை வைக்காத அளவிற்கு அல்லாஹ் தஆலா பாதுகாத்து வச்சிருந்தான். அல்லாஹ் பாதுகாத்து வச்சிருந்தான். யாருக்கும் அந்த பெயர் சூட்டப்படவே இல்லை. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குத்தான் உலகத்தில் முதல் முதலாக முஹம்மது அப்படிங்கிற பெயர் சூட்டப்பட்டது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்று உலகத்தில் அதிகமாக உச்சரிக்கப்படக்கூடிய பெயரும் முஹம்மது தான். கோடான கோடி மக்கள் உலகத்தில் இருந்தாலும் அதிகமான மனிதர்கள் முஹம்மது அப்படிங்கிற பெயரை தனக்கு தன்னுடைய பெற்றோர்கள் வைத்திருப்பார்கள், அல்லது இன்னொரு பெயரோடு இணைத்தாவது அந்த பெயரை என்ன செய்வாங்க, முஹம்மது அப்படிங்கிற பெயரை இணைச்சு வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட உன்னதமான பெயரை அப்துல் முத்தலிப் அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூட்டிய போது அவருடைய உறவுகள் சொந்த பந்தங்கள் சொன்னாங்க, நம்முடைய மூதாதையர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்களுடைய பெயரை வைக்கலாம, இதுவரைக்கும் அறிமுகமே இல்லாத இந்த பெயரை நீ வைக்கிறிய அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்துல் முத்தலிப் அவர்கள் ரத்தின சுருக்கமாக சொன்னார், முஹம்மது என்றால் புகழப்பட்டவர் அப்படின்னு சொல்லி அர்த்தம். என்னுடைய பேரப்பிள்ளை வானில் இருக்கின்ற அல்லாஹ்வும் புகழ வேண்டும், பூமியில் இருக்கின்ற மக்களும் புகழ வேண்டும், அதனால நான் இந்த பெயரை வச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதற்கு பின்னணியில் ஒரு கனவு ஒன்று உண்டு. அப்துல் முத்தலிப் அவர்கள் ஒரு கனவு காண்கிறார்கள். ஒரு பிரம்மாண்டமான மரம், அந்த மரத்தை பூமியில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் பற்றி பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கனவிற்கு விளக்கம் கேட்டபோது அவர்களுக்கு கிடைத்த பதில், உம்முடைய குடும்பத்தில் ஒரு பிள்ளை பிறக்கும், அந்த பிள்ளையை பூமியில் இருக்கக்கூடிய அனைவர்களும் பின்பற்றுவார்கள், அனைவர்களும் அந்த பிள்ளையை புகழ்வார்கள் என்று கனவில் சொல்லப்பட்டது. அதன் பின்னணியில்தான் முஹம்மது அப்படிங்கிற பெயரை அப்துல் முத்தலிப் அவர்கள் சூட்டினார்கள் அப்படிங்கிற செய்தியை நாம பார்க்கிறோம். அன்பானவர்களே, நபியினுடைய அந்த வாழ்க்கை முறை இருக்கிறது, சுபஹான் அல்லாஹ், அது கற்கண்டை போல. எந்த பகுதியை நாம் சுவைத்தாலும் அது இனிக்கும். அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை நாம் படிக்க வேண்டும். அவருடைய பிறப்பு பற்றி, அவர்களுடைய பேசும் முறைகள் பற்றி, அவர்கள் மற்றவர்களிடத்தில் நடந்து கொள்ளக்கூடிய விதங்கள் பற்றி, அவர்கள் செய்த வியாபாரம் பற்றி, அவர்கள் செய்த அரசியல் பற்றி, அவர்கள் மன்னித்து வாழ்ந்த அந்த மாண்பை பற்றி, உறவுகளிடத்தில், சொந்த பந்தங்களிடத்தில், இன்னும் சொல்லப்போனால் எதிரிகளிடத்தில் கூட எப்படி நடந்த எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை பற்றியெல்லாம் நாம் தெரிந்து கொள்வதற்கு ஆசைப்பட வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் அந்த நபியின் உம்மத்தாக நம்மையும் தேர்வு செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், நம்மை தேர்வு செய்த ரப்புல் ஆலமீன் அந்த நபியின் உண்மையான உம்மத்தாக அவருடைய சுன்னத்தான அந்த வாழ்வு முறையை பின்பற்றி வாழக்கூடிய மக்களாக என்னையும் உங்களையும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் நம் சந்ததிகள் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.